திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது திருமந்திரத்தின் பாயிரத்தின் 58ஆம் பாடல் பார்க்க உள்ளோம். சோதித்த பேரொளி மூன்றனைந்தென நின்ற ஆதிக்கண் ஆவதறிகிலார் ஆதர்கள் நீதிக்கண் ஈசன் நெடுமால் அயன் என்று போதித்தவரை பிதற்றுகின்றாரே. என்ன சொல்கிறாரு? சோதித்த பேரொளி மூன்றனைத்தென நின்ற, அதான் மூன்று. அந்த சோதித்த பேரொளி, அந்த பெரிய ஒளி வந்து எத்தனை நின்றுச்சுன்னா மூன்றாக நின்றுச்சு. நின்ற ஆதிக்கண் ஆவதறிகிலார் ஆதர்கள் அப்படின்னா என்ன? அந்த மூணு ஒளி, இந்த சோதித்தங்கிறதுனா ஒளி அருளுகின்ற சிவபெருமான் பேரொளியாகிய திகழ்வன. அது என்னன்னா அன்பு, அறிவு, ஆற்றல். அந்த ஒரு ஜோதி தான் மூணுமா திகழ்து. என்னன்னா சக்தி, சிவம், விந்து. இந்த ஜோதி தான் சக்தி, சிவம், விந்துவாக இருக்குது. அதான் அன்பு, அறிவு, ஆற்றல், இவை மூன்று. இது அன்பின் இவ்வொளி பெற்று பேரொளியாய் விளங்கும் நிலைகள் ஐந்து. இந்த அன்புனால் பெற்ற பேரொளிகள் வந்து ஐந்து. அது அவை என்னன்னா அருளோன், ஆண்டான், அரண், அரி, அயன் என்று இவர்தம் நிலைகளாம். இந்த அஞ்சு பேர், இந்த அன்புனால வந்தது வந்து அஞ்சு பேர். இவ்வேறுபாடுகள் அனைத்தும் நிலை வேறுபாடுகளே அன்றி தலைமை பொருள் வேறுபாடுகள் இல்லை. இது அனைத்தும் தன்னுடைய எப்படி ஒரு விதையிலேருந்து பூ, இலை, காய், பூ, கனி இந்த மாதிரி வருதோ அந்த மாதிரி அதோட விதைங்கிறது மூலம்ங்கிறது ஒன்று தான். அதுலேருந்து கேட்டகரியாக பிரிகிறதில்ல, அந்த பிரிவு தான் நம்ம இந்த பிரிவுகளாக நம்ம சொல்கிறோம். அதோட வேறுபாடுகள் இல்லை, விதை ஒன்று தான். ஆனால் அந்த வேறுபாடுகள் வந்து விதையிலேருந்து வந்ததுனால நம்ம அதை சொல்கிறோம். இவை அனைத்தும் ஆதியாகிய திருவருட்கண், இந்த சோதிக்கண், இந்த ஆதிக்கண், ஆதிக்கண்ணாகிய இந்த திருவருட்கண் அமைவன. இவ்வுண்மையினை உணராதவர்கள் சில மூடர்கள் அறியார். இதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாரு. இதை உணர்ந்து முறைமைக்கண் ஒரு பொருளை ஆண்டான், நெடுமால், அயன் என வேறுபடுத்தி கூறுகின்றனர். என்ன சொல்கிறாரு? இந்த ஆதர்கள் நீதிக்கண் ஈசன், இந்த நீதிக்கண் ஆகிய ஈசனை என்ன சொல்கிறாங்க? அவன்தான் வந்து பெருமாள், அயன் என்று சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன சொல்ல வராரு? அதற்கு மாறாக வெவ்வொன்றாக கூறுவது உண்மைக்கு மாறாகி பிதற்றுகிறாரே அன்றி பிறிதன்று. உண்மைக்கு மாறாக பிதற்றுகின்றார்களேன்னு சொல்கிறாரு ஒழிஞ்சு இது வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. பேரொளியாகிய மூன்று சக்தி, சிவம், விந்து அடுத்து பேரொளி விந்து, சதாசிவம், ஈசன், அரண், அரி என்ற அந்த 3 பேர் இந்த கேட்டகரியாக இது வந்து பிரியும். இத்துடன் இந்த 58ஆம் பாடல் வந்து முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பாடலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே என்ற அவ்வை பெருமானின் வாக்கிற்கிணங்க அனைவரும் தானமும் தவமும் செய்து எல்லா வல்ல எம் பெருமானின் அடையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. விதைங்கிறது ஒன்று தான். அந்த விதையிலேருந்து எவ்வளோ பல்வேறு கேட்டகரிஸ் வருதோ, அதுலேருந்து ஒரு விதை எப்படி வருதோ, அந்த விதைங்கிற மூலத்துலேருந்து தான் எல்லாம் பிரிஞ்சு வருது. இத்துடன் இந்த பாடல் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பாடல்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.